திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர் ஒருவர் 1.5 லட்சம் மதிப்பிலான தங்க வளையல்களை தவறவிட்ட நிலையில் அவற்றை கண்டெடுத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்த சிறுமிகளை அழைத்து திருவள்ளூர் எஸ்பி சீனிவாச பெருமாள் பாராட்டி மெடல் அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கினார்.
கொடுத்து இந்த சின்ன வயசுல 5 பவுன் நகை கோயில்ல அதை பார்த்து ஒரு போலீஸ் கையில தான் கொடுக்கணும்னு சொல்லி அங்குள்ள காவலர்கள் கொடுத்து நகையை வந்து யார் மிஸ் பண்ணாங்களோ அவங்க கையில கொடுத்துருக்காங்க.
சென்னை ஜவஹர்லால் நகரை சேர்ந்த ஐடி ஊழியரான கௌதம் தமது குடும்பத்துடன் நேற்று முன்தினம் திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டு செல்ல கார் பார்க்கிங் வந்தபோது அவர் மனைவியின் கையில் அணிந்திருந்த 1.5 லட்சம் மதிப்பிலான தங்க வளையல் தவறவிட்டது தெரியவந்ததை அடுத்து அது சம்பந்தமாக மலைக்கோவில் உள்ள புறக்காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
அதுக்கு இந்த பாப்பாவும் இந்த குட்டி பாப்பாவும் இந்த சின்ன வயசுலயும் இவ்வளவு மெட்டிகுலஸா திங்க் பண்ணிருக்காங்க. அதுக்கு தான் பாராட்டு வரும். சரியா?
இந்நிலையில் Ranipet மாவட்டம் கோணலம் பகுதியைச் சேர்ந்த சகோதரிகளான பவித்ரா, ரேணுகா இருவர் நேற்று சாமி தரிசனம் செய்துவிட்டு கார் பார்க்கிங் பகுதியில் தங்க காப்பு கிடந்ததாக கூறி
All the best.
பாப்பா ரெண்டு பேரும் நில்லுங்க, நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க.
திருத்தணி புறக்காவல் பணியில் இருந்த காவல்துறையினரிடம் ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து நகைகளை தவறவிட்ட தம்பதிகளிடம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் அந்த சகோதரிகளை வரவைத்து தங்க மெடல் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். யார் பொருட்களுக்கும் ஆசைப்படக்கூடாது என தமது பெற்றோர் சொல்லி வைத்ததால் கீழே கிடந்த தங்க வளையலை காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததாகவும் கோணலம் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருவதாகவும் தான் மருத்துவராக படிக்க ஆசைப்படுவதாகவும் சிறுமி பவித்ரா தெரிவித்தார். ஆந்திர மாநிலம் புத்தூர் பகுதியை பூர்வீகமாக கொண்ட தங்கள் 15 ஆண்டுகளாக ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியில் வீடு இல்லாமல் சாலை ஓரத்தில் தங்கி ஈச்சமரம் ஓலை துடப்பம் ஊர் ஊராக விற்பனை செய்து வருவதாகவும் தங்களுக்கு அரசு இடம் ஒதுக்கீடு செய்து வீடு வழங்க வேண்டுமென சிறுமிகளின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.